ஆக்ட்ரஸ் Hansika Motwaniக்கும் சோஹேல் கத்தூரியாக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மேரேஜ் ஆயிருந்த நிலையில இவங்க ரெண்டு பேத்துக்கு இப்போ விவாகரத்து ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் சோஷியல் மீடியால செம வைரல் ஆயிட்டு இருக்கு. மேலும் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்துற மாதிரி ஹன்சிகாவும் ரீசெண்ட் இன்டர்வியூல இதை பத்தி பேசியிருக்காங்க. அதாவது ஹன்சிகா சோஹேல் கத்தூரியா இவங்க ரெண்டு பேத்துக்கும் மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடியே வந்து ஹன்சிகாக்கும் சோஹேல் கத்தூரியாக்கும் மியூச்சுவல் ஃப்ரெண்டா இருந்த ரிங்கி பஜாஜ் அப்படிங்கிறவங்க தான் சோஹேல் மேரேஜ் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஹன்சிகாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணி அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது ஹன்சிகாவுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் அப்படின்னாலும் சோஹேல் கத்தூரியாவுக்கு செகண்ட் மேரேஜ் தான். ஸோ இந்த விஷயமே சோஷியல் மீடியால வைரலா பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. அதாவது ஹன்சிகா குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க, ஃப்ரெண்டோட வாழ்க்கையை நாசமாக்கி அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. இதுக்கு ரியாக்ட் பண்ண ஹன்சிகா இருந்துட்டு எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க பிரிஞ்சதுக்கு நான் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க. இருந்தாலும் ஹன்சிகாவை சுத்தி இது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட சர்ச்சை போயிட்டு தான் இருந்துச்சு. இந்த நிலையில சோஹேல் கத்தூரியாவுக்கும் ஹன்சிகாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. ஸோ ஜாயிண்ட் ஃபேமிலியே இருக்க முடியல அப்படின்றனால ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ரெண்டு பேரும் தங்கி கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்தாங்க. இருந்தாலும் ஹன்சிகாவுக்கு தொடர்ந்து நிறைய பிரச்சனை வந்துட்டு இருந்தது. ஃபேமிலியோட மிங்கிள் ஆக முடியல, அதனாலதான் விவாகரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு பாலிவுட் மீடியா முழுக்க பேசப்பட்டு வருது. இது பத்தி ஹன்சிகாவும் சோஹேல் கத்தூரியாவும் எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம சைலண்டா தான் இருக்காங்க. ஹன்சிகாவும் சோஹேல் கூட எடுத்துக்கிட்ட எல்லா பிக்சரையுமே தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல டெலீட் பண்ணியிருக்காங்க. அதே போல சோஹேல் கத்தூரியாவும் வெட்டிங் பிக்சர்ஸை மட்டுமே தான் வச்சிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளார விவாகரத்து ஆக போதா, செப்பரேட் ஆயிட்டாங்களா, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத இவங்களே ஓப்பன் அப் பண்ணா மட்டும்தான் எல்லாருக்கும் தெரிய வரும்.